நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம எழில் இருக்காங்களா, எழில வந்து தீர்த்து கட்டுறதுக்கு வந்து வேலு பயங்கரமாக பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் தடுக்கிறதுக்காக நம்ம தமிழ் வந்து போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம எழில் வந்து அந்த தமிழை வந்து விட்டுட்டு போனாங்களா, அந்த இடத்துல போய் பார்க்காங்க. தமிழை காணோம், என்ன இங்கே தானே இறக்கி விட்டு போனோம், தமிழை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கிட்டு ஒரு குரூப் வந்து உட்காந்துக்கிட்டு மொத்தமாக பேசி சிரித்து விளாண்டுக்கிட்டு இருக்கு. யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தா சென்டரில் நம்ம தமிழ் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் நடந்த காமெடியான சுவாரஸ்யமான விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரவுடிங்க, அதுக்கடுத்து அந்த பிச்சைக்கார தாத்தா எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து எனக்குள்ளே உட்காந்து கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு தடவை இப்படி தான் நாய் என்ன எங்கள் தாத்தா சாரி எங்கள் அப்பாவையும் துரத்துச்சு, நாங்கள் பயங்கரமாக ஓடணும் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்குள்ளே விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த ரவுடியை. உடனே நம்ம பக்கத்தில் வந்து நம்ம எழில் போனோடனே எழில பார்த்தோன்னே தமிழ் வந்து எழுந்துச்சு நிற்காங்க. சார் அப்படின்னு சொல்லி எழுந்துச்சு நிற்காங்க. இது யார் பாப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த பிச்சைக்கார தாத்தா கேட்காங்க. உடனே இது வந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, எழில் சார் என்னை இறக்கி விட்டு போனார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ அவரா, என்ன தம்பி நீ ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்க, உன் பொண்டாட்டியை நீ வரல நடு ரோட்டில் இறக்கி விட்டா போகிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, what nonsense, யார் பொண்டாட்டி, இவன் என் பொண்டாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம எழில். உடனே அந்த ரவுடியை சொல்கிறாங்க, ப்ரோ வீட்டில் 1008 பிரச்சனை இருக்கலாம், அதெல்லாம் வெளியில் கொண்டு வரக்கூடாது ப்ரோ, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க ப்ரோ வீட்டில் போய் அப்படிங்கிற மாதிரி ரவுடியை சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா அந்த தாத்தாவும் அந்த ரவுடியும் சேர்ந்து, என்ன நீ வீட்டில் ஓட்ஸு தான் சாப்பிடுவியாம்ல, குழந்தைகளையும் அதையே சாப்பிட சொல்லிக்கிட்டு இருக்கியாம்ல, அதெல்லாம் குழந்தைங்க எப்படி சாப்பிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எழிலை பற்றி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம எழிலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. தமிழ் எல்லாத்தையுமே வந்து அந்த தாத்தாக்கிட்டேயும் அந்த ரவுடிக்கிட்டே சொல்லிட்டாங்க போல். அடுத்து வந்து இவங்க ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து தாத்தா தாத்தா போதும் தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்பிடுறாங்க. அதுக்கடுத்து போகும்போது வந்து நம்ம அந்த தாத்தா சொல்கிறாங்க, தம்பி கேர்டேக்கர் இது மாதிரி உனக்கு கேர்டேக்கர் எங்கே தேடினாலும் கிடைக்காது தம்பி, ஒரு பொருளை தொலைச்சாலே தேடுறது கஷ்டம், ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல மனசு உள்ள பொருள் பொண்ணை வந்து தொலைச்சிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எழிலுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. விறுவிறுன்னு காரில் ஏறி கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. உன்னை போய் நான் தேடி வந்தேன் பார்த்தியா, என்னைய சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. சார் சார் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்குள்ளே வேகமாக போய் தமிழ் ஏறிடுறாங்க. போகும்போது வந்து என்ன பண்ணுறா அஞ்சலி, என்ன பண்ணுறா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சார்னே சொல்லலை. உடனே அவர் முறைச்சி பார்க்காரு, என்ன இப்படி பார்க்குறீங்க, இப்போ நான் உங்ககிட்ட ஒன்றும் வேலை பார்க்கல இல்லை, அதனால் சார்னு ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எழில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுது. இப்போ கம்முன்னு இருக்க போகிற என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டே வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம அஞ்சலி வந்து சாப்பிடாமே உட்காந்துருக்காங்க. உடனே எழிலோட அம்மா வந்து சொல்கிறாங்க, சாப்பிடு அஞ்சலி, இப்போ தமிழ் வந்துடுவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு வந்து தமிழ் வந்து இப்போ வரணும், வந்தால் தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு காரை விட்டு இறங்குறாங்க நம்ம தமிழ். தமிழை பார்த்தோன்னே தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கட்டியெல்லாம் பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து அந்த இடத்துல நம்ம எழில் வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு அஞ்சலி வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனால தான் உன்னை திருப்பி கூப்பிட்டு வந்தேன் சரியா, அதை மட்டும் மனசில் வச்சுக்கோ, தேவையில்லாமல் நான் வந்து மனசு மாறிட்டேன் உன்னை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னுலாம் நீ எதுவுமே நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவர் வந்து வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கடுத்து மறுநாள் காலையில் வந்து நம்ம இவர் இருக்காங்க, தமிழ் வந்து மாப் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வேலைக்கு வந்து வேகமாக கிளம்பி வராரு நம்ம எழில். வந்தோடனே மாப் போட்ட இடத்துல வலிக்கு அந்த முட்டியில் வந்து போய் இடிச்சுக்கிறாரு. இடிச்சோடனே சார் என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தமிழ் ஓடியாடுறாங்க. காலையில் கிளம்புற நேரத்தில் மாப் போட்டுக்கிட்டு இருந்தால் எப்படி வழுக்காமல் என்ன செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இருங்க சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாட்டர் கொண்டு வராங்க. தண்ணி குடிச்சிட்டு போங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தண்ணி எது குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எழில் கேட்காங்க. சார் வீட்டில் ஏதாவது தடங்கல் நடந்துச்சுன்னா வெளியில் போகும்போது தண்ணி குடிச்சிட்டு போகணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 21வது செஞ்சுரியில் வாழ்ந்துக்கிட்டு இன்னும் இப்படி இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒருவன் கிளம்பி போயிடுறாரு. டக்குன்னு பார்த்தா அந்த நேரத்தில் வந்து நம்ம தமிழோட ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. என்ன ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அதில் வந்து அன்னோன் நம்பர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. என்ன இந்த புது நம்பராக வருது, ஆனால் திருப்பி திருப்பி போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்காங்க. பார்த்தா வேலு அங்கிட்டு பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. நீயா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன நம்பரை மாற்றிட்டா என்னால் உன்னை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சியா? அதெல்லாம் நீ எங்கே போனாலும் உன்னை சும்மா விட மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த டாக்டரை நான் சும்மா விட போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம தமிழுக்கு வந்து ஷாக் ஆகிடுது. என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம், அந்த டாக்டர் இருக்கிற தைரியத்தில் தானே நீ வந்து இப்படி ஆடிக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் 2 தடவை அந்த டாக்டர் என்னை என்கிட்டருந்து உன்னை இழுத்துட்டு போயிட்டான். இனிமேல் நான் அவனை விட மாட்டேன், அவனை தீர்த்து கட்டுறத தவிர வேறு வழி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற, அப்படிலாம் பண்ணாத, அவர் பாவம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு வேடன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கண்ணி வச்சானாம். கண்ணியில் அந்த மாடு சிக்கலையாம். அதுக்கடுத்து பார்த்தா வலையெல்லாம் போட்டானாம். வலையிலேயும் அந்த மாட்டை வந்து பிடிக்க முடியலையாம். கடைசியில் நெத்தியிலே ஒரு சூடு சுட்டானா. அதோடு அந்த மாடு வந்து சுருண்டு விழுந்துருச்சாம். அது மாதிரி நீ அந்த மாடு உன்னை பிடிக்கிறதுக்கு நான் என்னென்னமோ பண்ணுறேன், அந்த எலியில் வந்து விடவே மாட்டேங்கான். அதனால் ஃபஸ்ட்டு அந்த எலியில் போட்டு தள்ளிட்டு தான் உன்னை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு ஃபோனை வச்சோடனே நம்ம தமிழுக்கு வந்து பயமாயிருது. ஐயோ வீட்டில் வேறு சார் போகிறதுக்கு முன்னாடி முட்டியில் இடிச்சுக்கிட்டார், இவன் வேறு எப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஃபோன் எடுத்து நம்ம எழிலுக்கு கால் பண்ணுறாங்க. எழில் பார்த்தா ஃபோனை பின்னாடி சீட்டில் வச்சுட்டு ஃபோனை எடுக்க மாட்டேங்காங்க. ஐயோ ஃபோனை வேறு எடுக்க மாட்டேக்காரு, சரி எப்படியாவது போய் அவரை போய் பிடிச்சி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு தெரு வழியாக இறங்கி ஓடுறாங்க. போகிற வழியில் பார்த்தா ஒரு ஆட்டோ இருக்குது. அண்ணே நிப்பாட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோவில் ஏறி, அண்ணே ஒரு காரை ஃபாலோ பண்ணணும், நான் சொல்கிற ரூட்டில் போங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு போகிறாரு. அங்கிட்டு பார்த்தா நம்ம எழில் கார் முன்னாடி போய்கிட்டு இருக்குது. எழில் காரை இடிக்கிறதுக்கு அங்கிட்டு ஒரு பெரிய வண்டி வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க போகிறாங்க. சண்ணே இந்த ரூட்டில் போங்கண்ணே, இந்த ரூட்டில் போங்கண்ணே, வேகமாக போங்கண்ணே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு தமிழ் வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி பாப்பா வேகமாக தான் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் ஒரு வழியாக பார்த்தா நம்ம எழிலோட காரை வந்து பார்த்துட்டாங்க. சார் சார் அண்ணே அண்ணே அந்த காரு தானே, அந்த காரை போய் எப்படியாவது முந்துங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா முந்திருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ காரு வேகமாக ஓட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எழில் வந்து முன்னாடி வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எழில் காரை இடிக்கிறதுக்கு வந்து இன்னொரு வண்டி வந்து பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எழில் கால் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் தமிழ் வந்து சாரி எழில் வந்து கால் எடுக்கலை. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க.